ஹாய் என் அன்பான உறவுகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னங்க டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு பாட்டு எடுத்து வந்திருக்கேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நேற்று ஒரு சின்ன வேலை காரணமாக பாட்டு வந்து தேர்வு செய்ய முடியலங்க. அதனால தான் இன்னைக்கு தேர்வு செஞ்சுட்டு வந்திருக்கேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பாட்டு வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை எந்த நோக்கத்தோட பார்க்குறான், எந்த ஒரு உணர்வோடு பார்க்குறான் அப்படிங்கிறத அந்த பெண் வந்து வர்ணிச்சிருப்பாங்க, அந்த பெண் சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டு மூலமாக. வாங்க, அது என்ன பாட்டுன்னு போய் பார்த்துடலாம். ஈடில்லா காட்டு ரோஜா இத நீங்க பாருங்க, ஈடில்லா காட்டு ரோஜா இத நீங்க பாருங்க, எவரேனும் பறிக்க வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் குத்துங்க. எவரேனும் பறிக்க வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் குத்துங்க. ஓ அங்கொன்னு இழிக்குது ஆந்தை போல் முழிக்குது, அங்கொன்னு இழிக்குது ஆந்தை போல் முழிக்குது, ஆட்டத்தை ரசிக்கவில்லை ஆளைத்தான் ரசிக்குது. அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். இந்த பாட்டு தாங்க. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். இந்த பாட்டை போய் ஃபர்ஸ்ட்லேருந்து கேளுங்க. யூடியூப்லேயோ எதுலையோ சர்ச் பண்ணி கேளுங்க. அருமையாக இருக்குங்க பாட்டு. பாட்டு மட்டும் இல்லை, ஆடலும் சூப்பராக இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.